ரெண்டாவது ஈத்து, தலையீத்து, மூணாவது ஈத்து, அப்புறம் சில பேர் நாலாவது ஈத்து ஈத்து மாடு தான் வேணும்னு பர்டிகுலர் கேட்டவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம்.
மூணாவது எல்லாம் கஷ்டம்.
3-4 ஈத்துக்கு மேலே இருந்தால் போதுண்ணா, எனக்கு கறவைக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க, விருப்பப்பட்டு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். கறவை கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க.
முன்னாடி அனுபவம் இருந்திருக்கும், அந்த அனுபவத்தில் கேட்டுன்னு இருக்காங்க.
கறவை மாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அனுபவம் வச்சு கறந்தவங்க அதைத்தான் கேட்பாங்க. அதனால் அதை கேட்டுவாங்க. டவுட்டாக அவங்க எங்கள் ஏரியா வெயில் ஏரியா, எங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வேணும், எனக்கு ரொம்ப பெரிய ஜாதி மாடெல்லாம் வேண்டாம்னா அளவாக கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கஷ்ட சூழ்நிலையை சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பர்சனலாக கேட்டு வச்சுக்கிட்டு பொது இடத்துல வரனால அவங்கவுங்க பர்சனலாக தெரிஞ்சு அவங்கவுங்களுக்கு நம்ம மாடு வாங்கி தரோம். சில பேர் அவங்க கஷ்ட நஷ்டம் சொல்லுவாங்க. மாடு வாங்குறது இல்லை, மனசார நம்மளை பார்த்து நம்பிக்கையில் சொல்கிறாங்க கஷ்ட நஷ்டத்தை. இந்த கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்சு யாருக்கு எப்படி வாங்கி கொடுத்து அந்த குடும்பம் பிழைக்கும், அந்த பசங்க பிழைப்பாங்கன்னு தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுப்போம். நம்பிக்கை தான்.
அவர் சொன்னது குறையில்லை.
இப்போ நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிற நம்பிக்கை நம்ம கரெக்டாக காப்பாற்றி நம்பிக்கையாக வாங்கி கொடுக்கணும். நம்ம மேலே வச்ச நம்பிக்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது பெருமை சம்பளம். நானே ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தில் இறங்க மேலே ஃபெயிலியர் ஆச்சுன்னா எவ்வளோ கஷ்டம்.
ஆமாம்.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். தப்பு தவறு வந்து அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணி கொடுத்தாகணும்.
ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க. குறை நேரம் இருந்தால் பார்த்து பண்ணிக்கிறீங்க உங்கள் கஸ்டமர்ன்றப்ப.
ஆமாம். ம் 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 இன்ன வரைக்கும் தப்பு தவறுன்னு எதுவும் ஃபோன் வர்றதில்லை. இது பெருசாக ஏதோ 1 2 எப்பயோ வாத்தி பூத்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணி கொடுப்போம். இல்லைன்னா நம்ம கை காசு போட்டாச்சும் நம்ம மாடை வாங்கி கொடுத்துட்றோம்.
மன நிம்மதியாக இருக்கிறீங்க. மன நிம்மதியாக இருக்கிறீங்க.
ஆமாம்.